அதாவதுங்க இந்த சீசனில் bigg Boss season 9 பொறுத்த வரைக்கும் சரிங்களா, ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா Aurora வுக்கு வந்து பிரவீன் வந்து கிஸ் பண்ணியிருக்காருங்க நேற்று எபிசோடில்.
bigg Boss பார்க்கறது bigg Boss என்னாச்சு?
நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா அந்த Aurora ன்னு சொல்லிட்டு ஒரு லேடிங்க, அந்த லேடிக்கு பிரவீன்கிறவன் வந்து முத்தம் கொடுக்க போயிருக்கான். இது வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக வந்து அவங்க பண்ணுறாங்க. பட் ஆனால் அந்த புள்ள வந்து அந்த புள்ளைய அந்த விளையாட்டுத்தனமாக தான் எடுத்துக்குது. பட் ஆனால் இவங்க என்ன கான்செப்டுக்காக உள்ளே போனாங்க, எதுக்காக உள்ளே போனாங்க அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இவங்க டாஸ்க் பண்ண தானே போனாங்க, கேம் விளையாட தானே போனாங்க. ஆனால் உள்ளே போய் ஒருத்தன் என்னடானா திவ்யாங்கிற ஒரு லேடி இருக்குங்க. அந்த திவ்யா கிட்ட போய் இந்த திவாகர் வந்து திவாகர் தெரியும்ல, அந்த ட்ரெண்டிங்கை வாட்டர் மினிஸ்டர்
நான் பேர் மூஞ்சி காமிங்க.
என்னங்க அதை காட்டுறேன்.
நான் நாடகத்தில் பேச சொல்லுங்க. நான் நாடகத்தில் என்ன இருப்பாரு?
அவன் திவ்யாங்கிற லேடிக்கிட்ட போய் I love you I love யூன்னு சொல்லிட்டு இருக்கான். கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குறான். பிக் பாஸ்ல வந்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்கள் தினமும் பார்க்குறாங்க.
ஆமாங்க, அது தெரியும்.
அப்படி பார்க்கும்போது ஒரு லைவ் ஷோவில் இந்த மாதிரி பண்ணுறானுங்க. இவனுங்களாம் என்ன என்ன கான்செப்டில் பண்ணுறாங்கன்னு தெரியல. வெளியே தான் வந்து இத்தனை பேர் இருக்காங்க, அப்பவும் பயம் இல்லாமல் இந்த மாதிரி வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவன் பிரவீன் வந்து அசால்ட்டாக போய் முத்தம் கொடுக்க போகிறான். அந்த புள்ள வந்து சிரிக்குது. முத்தம் கொடுக்க வரான், சிரிக்குது. இவங்களெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க.
bigg Boss என்னது அப்படியே புரியல.